இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேன் பேரிச்சை ஹனி டேட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஹனி டேட்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து செமி ட்ரை ஜகாதின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஈரானோட ப்ராடக்ட். ஈரானில் இருந்து இம்போர்ட் ஆகக்கூடிய டேட்ஸ் வந்து இது. இந்த டேட்ஸு இந்த டேட்ஸுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இது டேட்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டேட்ஸில் தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேட்ஸ், இந்த மாதிரி கூழ் ஒரு மாதிரி பச பசன்னு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. டேட்ஸு ஒன்றோட ஒன்று சேர்ந்து இது வந்து ரொம்ப லோ குவாலிட்டி டேட்ஸு. இதில் தான் வந்து மேக்ஸிமமாக பிராண்டட் ஐட்டமே இந்த டேட்ஸில் தான் வந்து டேட்ஸு ஹனி டேட்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப லோ குவாலிட்டி. அதே இந்த குவாலிட்டியும் பாருங்கள், அந்த குவாலிட்டியும் பாருங்கள், நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ப்ரா இந்த இந்த சும்மா சாப்பிட்றதுக்கே வந்து இந்த டேட்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தேனில் போட்டு சாப்பிடும்போது இதோட நியூட்ரிஷன் ஃபேக்ட் வந்து இன்னும் ஜாஸ்தி பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு வந்து ஹன் டேட்ஸில் கிடைக்கிற அந்த நியூட்ரிஷன் ஃபேக்ட் அப்படியே ஹனியோடு சாப்பிடும்போது அது அப்படியே கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. ஸோ இது ரொம்ப ஃப்ரெஷ்னஸாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்மூத்தியாக இருக்கும். நீங்கள் தேனில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ஸ்மூத்தி ஆயிரும் பார்த்துக்கிடுங்க டேட்ஸு. ஸோ இந்த இதுதான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டேட்ஸு. இது வந்து மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியது. இது யாரும் பெரும்பாலும் யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து ப்ராசஸ்டு ஐட்டம்னு சொல்லுவாங்க. இது வந்து ப்ராசஸ்டாக ஆல்ரெடி சீனி போட்டு ஊற வச்சு இதெல்லாம் ப்ராசஸ்டு ஐட்டம். இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து இது அன்ஹெல்த்தி ஃபுட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். Thank you.